கிறைஸ்தவ ஆண்டவராக நாமத்தில் தேவசம் அப்பத்தில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறது சந்தோஷம் இந்த வேத சந்தையில் ஆதி ஆமஸ்தலம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் வெளியிலும் மனுஷனை உண்டாக்குவோமாக அவன் அண்ட வார்த்தையில் சொல்லப்படுகிறார் நமது சாயலாக இதாவவர் இயேசு கிறிஸ்தவத்தில் பேசிக்கொண்டிருக்கிறார் நம்ம சாயலாக நம்மளை மாதிரி ரூபமாக இந்த மனுஷன் நம்ம உண்டாகும் அப்படின் தேவனுக்கு பிரியமானவர்களே நீங்கள் எல்லாரும் நாம் எல்லாருமே தேவனைப் போல இருக்கிறோம் தேவனாக இல்லை தேவனை போல இருக்கிறோம் அவர் சாயல் எப்படியோ அப்படியே நம்மது சாயலாக இருக்கிறது நம்முடைய ரூபங்கள் அவரை போல வெளிப்படுத்துகிறது தான் இந்த பிசாசுக்கு நம்ம அதை பார்த்தா பிடிக்கல ஏன் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்மளை பார்த்தா அவனுக்கு இந்த கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கு அவர் மாதிரியே இருக்கிறானே அப்படின்னு இவன் நம்மளோட ஒரு சின்ன சின்ன ஒரு உருவம் இல்லவனா நம்மளோட பெரிய லெவலெல்லாம் கிடையாது ஒன்றும் பலசாலையும் கிடையாது ஆனால் இவன் பார்த்தா அந்த சின்ன ஒரு தூசி மாதிரி இருக்கிறவன் கடவுள் மாதிரி இருக்கிறானே உங்களுடைய சாயல் அப்படின்னு அவன் ரொம்ப எரிச்சல் அடைகிறான் அதனாலதான் நமக்கு அதிக தொந்தரவுகளையும் கொடுக்கிறான் ஆனா தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் ரூபத்தின்படியும் நம்மளை படைச்சார் இன்னொரு விஷயம் நம்ம ஒரு மாற்றங்கள் உருவாக்கப்படணும் என்ன அப்படின்னா நாம அவர் ரூபத்தை அடைந்திருக்கிறோம் ஆனா அவர் குணாதிசயம் இல்லாத இல்லாதான் நம்மளுடைய குணாதிசயம் தேவனை போல இருந்துச்சு அப்படின்னா தேவைய குணாதிசயம் எல்லா இடத்திலும் வல்லமை பூர்ணமாயிருக்கும் இன்னைக்கு நிறைய பேரு பிசாசு தொந்தரவு பிசாசினால அதை செய்ய முடியல எல்லாரும் பேசிக்கொள்றாங்க காரணம் நம்மளுடைய தேவடைய சாயம் நம்ம கிட்ட இருக்குது ஆனா தேவனுடைய குணாதிசயம் நம்ம இடத்துல இல்லாத இருக்கிறது அதை கொஞ்சம் சரிப்படுத்தி கொண்டு தேவனுடைய குணாதிசயம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா நாம் தேவனை போல மகிமையுள்ளவர்களாய் மாறிவிடுவோம் இதுதான் கடவுளை எதிர்பார்க்கிறாசுத்தான் எதிர்பார்க்கிறா நாம தான் நம்முடைய சுய இச்சைக்காக சுய காரியங்களுக்காக இந்த பூமிக்குள்ளவைகளுக்காக நாம் தேவ மகிமையை அட்டவர்களாய் நாம் வாழ்ந்து இருக்கிறோம் சிலர் பொறாமை கொள்வதும் சிலர் பாத்தீங்கன்னா வாக்குவாதம் பண்ணுவதும் சிலர் பார்த்தீங்கன்னா குறை சொல்லுவதும் உருமையை நிறைய காரியங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் ஏனா நாம செய்யறதெல்லாம் சரி மற்றவங்க செய்றதெல்லாம் தப்பு அப்படிப்பா அப்படி இல்லைங்க கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அது சரி அது யாருங்கிறத வேதத்துல இருந்து நாம படிச்சு சரியான பகுதியை நாம் தேர்ந்தெடுத்து வாழ்வோம்னா நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு தேவசாயனாகவே நாம இருப்போம் இல்லையா இந்த வேதத்து தமிழ் பிரியமா இருக்கு